உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இந்த வருடத்தில் ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பலனை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு பாக்யாதிபதி குரு பகவான். அப்போது அந்த பாக்யாதிபதியாகப்பட்ட குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருந்து பனிரெண்டாம் பாவத்திற்கு வரார். அப்போது நமக்கு வந்து எங்கே இந்த குரு பகவான் லாபத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்ததுனால இனம் புரியாத ஒரு சில பயம் பதட்டம் நமக்குள்ளே உருவாயிட்டிருக்கு. இதனால் ஏதாவது டவுன் ஆகிடுமா, ட்ராப் ஆகிடுமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். இதில் இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக அஷ்டம சனி மாறி சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துட்டார். இது ரொம்ப ஆறுதலுக்குரிய ஒரு விஷயம். பட் அதே சமயம் அதே இடத்துல இருந்த ராகு பகவான் மீண்டும் பார்த்திங்கன்னா அப்படியே அஷ்டமஸ்தானத்துக்கு ராகு எட்டில் வந்து நிற்கிறார். இந்த பக்கம் கேது இரண்டாம் பாவத்துக்கு அடுத்தது வந்து நிற்க போகிறார். அப்போ இந்த ராகு கேதுவும் ஒரு விதத்தில் இருக்காங்க. இவங்களை பற்றி நாம் அடுத்த காணொலியில் இன்னும் நான் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ragu kethu peyarchi அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். அப்போது இந்த நிலை நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய வேகத்தையும், ஏன்னா கடகராசி என்பர்கள் ரொம்ப டேலண்டாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி தான் சந்திரன். அந்த சந்திரனை மையமாக வச்சு தான் மற்ற ராசிகளையே அடையாளம் பார்க்குறோம். அப்போது அந்த சந்திரனே உங்களுடைய வீட்டிற்கு அதிபதினா அப்போ நீங்கள் எவ்வளோ அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை சார்ந்தவங்களுக்கு யாருக்கு என்ன தேவை, மற்றவங்களுக்காக ஓடி உழைப்பீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப ரிஸ்க் எடுப்பீங்க. வாழ்க்கையில் கஷ்டப்படத்தான் பிறந்தோமான்ட்டு இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடியவங்க நீங்கள், கடின உழைப்பாளிகள். நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்கு உடம்புல தேவையில்லாத போன், நரம்பு, ஜவ்வு, கழுத்து வலியிலிருந்து முதுகு வலியிலிருந்து ஷோல்டர் பெயின் வரைக்கும், சிலருக்கெல்லாம் முட்டி பெயின், நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. தலைவலி, தீராத தலைவலிக்கு ஆளாயிருப்பீங்க. அப்போது இந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சதுக்கு காரணம் என்னென்னா உங்களுடைய கடின உழைப்பும் உங்களுடைய ரொம்ப திங்கிங், ரொம்ப யோசிப்பீங்க, யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. அந்த லெவலுக்கு யோசித்து லைஃப்பில் ஏதாவது ஒரு இலக்கை நம்ம சாதிக்கணும், ஏதோ ஒரு லைஃப்பில் வந்து ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம்னு நினைக்கக்கூடாது, பெரிய லெவலில் சாதிக்கணுன்ற லட்சியம். உண்மையை சொல்லணும்னா கடகராசி அன்பர்கள் தான் இந்த நாட்டையே ஆழ்ந்தவங்களும் சரி, உயர்தர இடத்துல இருந்தவங்களும் சரி, அந்த லெவலுக்கு இந்த கடகராசிக்குன்ட்டு ஒரு பவர் இருக்குது. இன்றைக்கி நல்ல உயர்தரமான ஒரு வேலையில் இருக்கிறவங்களும் சரி, அதிகாரப்பூர்வமான இடத்துல இருக்கிறவங்களும் சரி, கடகராசி அன்பர்கள் தான் அதிகம். அப்போது அந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லான இந்த சரராசி கடந்த காலகட்டங்களில் இருந்த கண்டகசனி அஷ்டமச்சனினால ரொம்ப சித்திரவதையான ஒரு மன உளைச்சலை கடந்து வந்தாச்சு. பட் இதுலேயும் உங்களுடைய திசாபுத்திகள் உங்களுக்கு கை கொடுத்து சிலரது வாழ்க்கையில் ஓரளவுக்கு சமாளித்து ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு உண்டான முயற்சியும் எடுத்திருக்கிறீங்க. தப்பில்லை, நல்ல விஷயம். பட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே கஷ்டப்பட்டவங்க தான் அதிகம். அப்போது இதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா நினச்ச உங்களுக்கு விரைய குருவால பாதிப்புகள் வந்துருமோ நினச்சிங்கன்னா கவலைகள் வேண்டாம். ஏன்னா விரய குருவினுடைய முதல் பார்வையே நாலாம் வீட்டில் தான் விழுது. உங்களுடைய நான்காம் இடம், உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்குக்குரிய ஒரு இடம். அடுத்தது அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டிற்கு அடுத்தது ஆறாம் பாவத்தில் விழுது. ஆறுன்றது உங்களுக்கு சத்ரு சம்மந்தப்பட்ட இடம். அது நூற்றி எண்பது டிகிரியில் அந்த இடத்துல விழுது. நோய் நொடிகளுக்கு சார்ந்த இடம், கடன் சார்ந்த இடம். அடுத்தது விழக்கூடிய இடம் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் விழுது. தீராத பிரச்சனைகள், தீராத கடன், தீராத பகை, வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் திருமண முயற்சி எடுத்து நடக்கவே மாட்டேங்குது, நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இல்லைன்னு நினைக்கிற மாதிரியான சில விஷயங்கள், கிடைக்காத புத்திர பாக்கியம், கிடைக்கவே இல்லை, கிடைக்குமா அப்படின்ற புத்திர பாக்கியம். அப்போது இந்த இடங்கள் சார்ந்த அமைவுகளில் குரு பார்வை விழுது. அப்போது ஃபர்ஸ்ட் ஆறாம் வீட்டில் விழுந்த இந்த குரு பார்வையால் உங்களுடைய நாணய நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்காக வாங்கக்கூடாத இடத்துல வாங்கி எடுக்கக்கூடாத ரிஸ்க்கை எடுத்து ஏதோ ஒரு விதத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினச்சி முயற்சியை எடுத்து அந்த தொழில் ரீதியில் நிறைய பாதிப்புகளை சந்தித்து இன்றைக்கி கடனுக்கு வட்டி, வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சுட்டு இருந்த தொழிலே ஒன்று, நீங்கள் பாட்டுக்கு ஒரு வேலையில் போயிட்டு இருந்த உங்களை இதை செஞ்சால் நல்லா இருக்கும்ன்ட்டு மற்றவங்க கொடுத்த ஐடியாவை நம்பி இறங்கி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடனே இல்லாமல் இருந்த நீங்கள் அனுபவம் இல்லாமல் அந்த விஷயத்தில் இறங்கும்போது எல்லாரும் உங்களை சூழ்ந்து நின்று இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தா அது டவுன் ஆக ஆக உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக ஆக ஒவ்வொருத்தரும் உங்களை விட்டு விலகி போயிட்டுருப்பாங்க. கடைசியில் பார்த்தா நீங்கள் மட்டும் தான் நின்றுட்டு இருப்பீங்க. அப்போது இன்றைக்கி இந்த ஒட்டுமொத்த கடன் உங்கள் தலைமையில் விழுந்து வாழ்க்கையில் நிம்மதியாக போயிட்டு இருக்கக்கூடிய அந்த லைஃப் இன்னைக்கு அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஆகி எங்கே உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட இன்னைக்கு உங்களை தரக்குறைவாக பேசிடுவாங்களோ, நம்ம மதிப்பு மரியாதை பாதிக்கப்பட்டுருமோன்ட்டு இன்னைக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சொத்து எதையாவது வித்தாவது நம்ம பிரச்சனை விழணும் வந்துடணுன்ற போராட்டத்தில் இருக்கிறீங்க. பட் எதுவுமே கை கூடாத இந்த மன உளைச்சலால் ஒரு தீர்வுகள் பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம். ஏன்னா ஒருபுறம் சனி பகவான் பாக்கியத்தில் போய் நின்றுட்டாரு, மறுபுறத்தில் ராகு கேதுக்கள் உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க. இதில் இந்த குரு பார்வை விழக்கூடிய இடமே இந்த ஆறாம் வீட்டில் விழுறதுனால தீராத கடனும் தீரும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளுக்கு வழி பிறக்கும். உடனே தீர்ந்துருமா, நாளைக்கே தீர்ந்துருமா அப்படின்னா நூற்றுல ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தீரும். எப்படி தீரும்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் யோகம் ஒவ்வொருத்தருக்கு எப்படி கிடைக்கும்னா தன்னுடைய தொழில் திடீர்னு வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும், உங்களுடைய முயற்சிகள் கைகூட ஆரம்பிச்சிடும், படிப்படியாக படிப்படியாக ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில் போயிடுவீங்க. அதுவும் அதிர்ஷ்டம் தான். அது மட்டும் இல்லை, செய்கிற வேலை திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கும், நீங்கள் கேட்ட இடத்துல லோன் சடனாக கிடைச்சிடும், கேட்ட இடத்துல கடன் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ஒரு கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். இதற்குரிய முயற்சி எடுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதே போல் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்தது எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள். உங்களுக்கு பிரச்சனையே உங்களோட இருக்கிறவங்க தான். ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் எந்த லெவலுக்கு ஃப்ரீடமாக மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களை சூழ்ந்து இருக்கிறவங்க நீங்கள் செய்யக்கூடிய நல்லதையெல்லாம் விட்டுருவாங்க. நீங்கள் செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வச்சு உங்களை குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. குறிப்பாக உடன்பிறப்புகள், உடன்பிறப்புகளால் இனம் புரியாத மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அதனால் கூட பிறந்தவங்க கிட்ட சற்று அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதோ, வரவு செலவு விஷயங்களை சரி பண்ணிக்கிறதோ, இதில் கொஞ்சம் நீங்கள் தெளிவாக இருக்கிறது நல்லது. அதே சமயம் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளும் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கங்க. ஏன்னா மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து பெத்தவங்களுக்காகவும் கூட பிறந்தவங்களுக்காகவும் பழகிய தர்மத்துக்கு நட்பு ரீதிக்காக இன்னைக்கு நம்பி எல்லாத்தையும் ஏமாந்து இன்னைக்கு வெறுங்கையோட வீதியில் வந்து தன் முயற்சியால் மீண்டும் தன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன்ற நிலைமைக்கு ஆளான கடகராசி என்பவர்கள் நிறைய பேர். அதனால் சொல்கிறேன், வாழ்க்கையில் பாசம், அன்பு இது உங்களுடைய வீக் பாயிண்ட். இதை கொண்டு மற்றவங்க உங்களை பயன்படுத்தாமல் பார்த்துக்குங்க. நல்லது செய்யுங்க, தனக்கு மிஞ்சி தான் தானம், அதை மனசில் வச்சுக்குங்க. அதே சமயம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலையும் சத்ருஸ்தானத்திலையும் விழுது, ப்ளஸ் நாலாம் பாவத்தில் விழுது. அப்போது அந்த அஷ்டமஸ்தானத்தில் விழுறதுனால ரொம்ப நாள் நடக்காத திருமணம் கைக்கூடி வரும். திருமணம் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் தடையாகுது. கடந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனினாலையும் செய்ய முடியல. இப்போது நமக்கு அதற்குரிய வழிகள் பிறக்குமான கண்டிப்பாக இந்த எட்டாம் இடம் மாங்கல்ய சம்மந்தப்பட்ட இடம், அதற்குரிய வழி உங்களுக்கு பிறக்கும். அது மட்டுமல்ல, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட ஒரு நிலைக்கு வந்துடும். ஏன்னா டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு உண்டாகி இருக்கும். அந்த லெவலுக்கு பாதிப்புகளை சந்திச்சவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டுமல்ல, குறிப்பாக வந்து ஏற்கனவே டைவர்ஸ் ஆகி மீண்டும் மறுமணத்திற்குரிய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு ஏதாவது வழி பிறக்குமா நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. குறிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு நான்காம் வீட்டில் குரு பார்வை விழுது. அப்போ அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த அஷ்டமச்சனி நடந்த காலகட்டங்களில் வாங்கிய சில பொருட்கள் ரீதியில் சற்று கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் அப்போ வாங்கியிருந்தீங்கன்னா அதற்குரிய விஷயங்களில் இன்னும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு இந்த ஒரு வருடத்திற்கு அந்த வண்டி வாகனங்கள் ரீதியில் சற்று போகும் பொழுது வரும் பொழுது சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு லெவலுக்கு பாசிட்டிவாக இருக்குது. பட் குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் பாவத்தில் குரு இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா விரய செலவுகள் இருக்குது. பட் அது குரு பகவான்றதுனால நீங்கள் என்ன செய்யணும், சுப விரயங்களாக அதை மாற்றிக்கணும். ஒன்றும் தொழில் ரீதியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிங்க, இல்லைனா ஏதோ ஒரு வீ இடம் வாங்குறதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா அதற்குரிய ரீதியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு செலவுன்றது ஒன்று இருக்குது, அது சுப செலவாக மாற்றிக்குங்க. இல்லைன்னா திருமண வாய்ப்புகள் குடும்பத்தில் அமைஞ்சதுன்னா அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி வரும். பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே குடும்பத்தில் நடந்த திருமணத்தினால வந்த பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, பெற்றவங்க பெற்றோர்களுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய இந்த அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகி போகக்கூடிய அளவுக்கும் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் திருமணம் முடித்து வந்த வந்தவங்க இன்றைக்கி குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மையால் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அமைதி இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சுன்ற ஒரு மன வழியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் குடும்பம் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. கவலைகள் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்குரிய பாதையாகவும் இருக்கும். உங்களுடைய முயற்சி கைகூடக்கூடிய ஒரு நிலைகளும் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். குறிப்பாக வெளிநாடு முயற்சிகளும் வெளிநாடு வாய்ப்புகளுக்குரிய மூவ்மெண்ட்டை கடந்த காலகட்டங்களில் சேர்ந்து நடக்கலைன்னு நினச்சவங்களுக்கு இப்போ செய்யுங்க, உடனடியாக கிடைக்கும். கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து இடமாற்றங்கள் கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்திக்கிங்க.
இடமாற்றங்களை பயன்படுத்தி செயல்படுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைகூடும். ப்ளஸ் அப்படி வாய்ப்பு கிடைச்சாலும் அதையும் பயன்படுத்திக்கிங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அருமையான நேரம். ரொம்ப நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் நீங்கள் திடீர்னு உங்களுடைய வேலை பறிபோகக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற ஒரு மன அழுத்தத்திலும் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலும் நீங்கள் விரும்பியவங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுக்குரிய சில குழப்பங்கள், இந்த வாழ்க்கை சார்ந்த குழப்பங்களும் கைக்கூடி வரப்போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. முயற்சியை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா குரு பகவான் அந்த இடத்துல பரல்களோட டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதே போல் திசா புத்திகள் ரொம்ப முக்கியம். அந்த திசா புத்திகள் உங்களுக்கு கை கொடுக்கணும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, ஆகச்சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, அது ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக்கிடும். மேலும் கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.